கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிவப்பு கிடாரியின் பலியின் மூலம் எப்படி மூன்றாவது தேவாலயம் கட்டப்படும் என்றும், மூன்றாம் தேவாலயத்தின் காரணமாக என்ன சம்பவம் நடக்கப் போகிறது என்றும், மூன்றாம் தேவாலயத்தை கட்டுவதற்கு யார் யார் எப்படி வழி உண்டாக்குகிறார்கள், இறுதியில் என்ன நடக்கப் போகிறது என்பதையும் இந்த பதிவில் பார்ப்போம். 5 சிவப்பு கிடாரிகளை அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்திலிருந்து 2022 செப்டம்பரில் இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டு ஷீலோ என்கிற இடத்தில் வைத்து கண்காணிக்கப்படுகிறது. 2000 வருஷங்களுக்கு பிறகு எத்தனையோ பெரும் முயற்சிகளுக்கு பிறகு இந்த சிவப்பு கிடாரிகள் கிடைத்தன. அவற்றில் ஒரு சிவப்பு கிடாரி 2022 தகுதி நீக்கம் செய்யப்பட்டது. 2023 2 சிவப்பு கிடாரிகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது. இப்போது மீதி 2 கிடாரிகள் மட்டுமே பலி செலுத்த தகுதியுள்ளவைகளாக கூறப்படுகிறது. எண்ணாகமம் 19ஆம் அதிகாரத்தில் சிவப்பு கிடாரியை பலி செலுத்தும் முறை பற்றி மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பலி செலுத்த தேர்ந்தெடுக்கப்படும் சிவப்பு கிடாரி முழுவதும் சிவப்பாக இருக்க வேண்டும். ஒரு முடி கூட வெள்ளையாகவோ கருப்பாகவோ இருக்கக்கூடாது. அந்த கிடாரி பெண் கிடாரியாக இருக்க வேண்டும். அதுவும் குட்டியாகவோ வயதானதாகவோ இருக்கக்கூடாது. அந்த கிடாரி இனப்பெருக்கம் செய்யும் வயதை அடைந்திருக்க வேண்டும். ஆனால் இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டிருக்க கூடாது. அந்த சிவப்பு கிடாரியை எந்த வேலையை செய்யவும் பயன்படுத்தி இருக்கவும் கூடாது. அதன் உடம்பில் எந்த குறையும் இல்லாமல் பழுதற்றதாக இருக்க வேண்டும். காயம் எதுவும் பட்டிருக்க கூடாது. தழும்பு எதுவும் இருக்கக்கூடாது. மேலும் 2 வயதிலிருந்து 3 வயதிற்குள் அந்த கிடாரியை பலி செலுத்திவிட வேண்டும். அதை பலி செலுத்த தேர்ந்தெடுத்து பராமரிக்கும் நாட்களில் அதன் உடம்பில் 1 அல்லது 2 முடிகள் புதிதாக வெள்ளையாகவோ கருப்பாகவோ முளைத்தால் கூட அந்த கிடாரியை பலி செலுத்தக்கூடாது. அந்த கிடாரி தகுதியற்றதாக மாறிவிடும். இப்படித்தான் அந்த 5 கிடாரிகளும் கொண்டு வரப்பட்ட போது முழுவதும் சிவப்பாகத்தான் இருந்தது. அதன் பிறகு முளைத்த ஒரு சில வெள்ளை அல்லது கருப்பு முடிகளால் அவற்றில் 3 கிடாரிகள் தகுதியற்றதாக நிராகரிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அப்படி வேறு நிறத்தில் புதிதாக தோன்றும் ஓரிரு முடிகளை மனிதர்கள் யாரும் பிடுங்கி எடுக்கக்கூடாது. அந்த வேறு நிறத்தில் தோன்றிய ஓரிரு முடிகள் தானாகவே ஒருவேளை உதிர்ந்து விட்டால் மறுபடியும் அந்த சிவப்பு கிடாரி பலி செலுத்த தகுதியுள்ளதாக மாறிவிடும் என்று யூத ரபிமார்கள் கூறுகிறார்கள். ஆனால் இப்படி நடப்பது சாத்தியமற்றது என்றே குறிப்பிடுகிறார்கள். இப்படி தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு சிவப்பு கிடாரியை இந்த மாதம் ஜூலை 8ஆம் தேதி பலி செலுத்தப்பட்டு விட்டதாக சொல்கிறார்கள். அதற்கான ஆதாரமும் இருக்கிறது. ஆனால் இது உண்மையாக பலி செலுத்தப்படவில்லை என்றும் 2000 வருஷங்களாக பலி செலுத்தாததால் எப்படி பலி செலுத்தப்பட வேண்டும் என்பதை ஒத்திகை பார்ப்பதற்காக தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு சிவப்பு கிடாரியை ஷீலோ என்ற இடத்தில் பலி செலுத்தும் முறை பற்றி ஆசாரியர்களுக்கும் லேவியர்களுக்கும் பயிற்சி கொடுத்தோம். உண்மையான பலி செலுத்துவதற்கு இஸ்ரேல் அரசாங்கம் அனுமதி தந்த பிறகே அடுத்த மாதம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அல்லது 9ஆம் தேதி சிவப்பு கிடாரியை பலி செலுத்துவோம் என்று யூத ரபிமார்கள் கூறுகிறார்கள். ஆனால் இதை மற்ற நாட்டினர் எல்லோருமே சந்தேகப்படுகிறார்கள். யூதர்கள் உண்மையிலேயே சிவப்பு கிடாரியை ஒலிவமலையில் பலி செலுத்தி விட்டார்கள். ஆனால் பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அவர்கள் ஒத்திகை மட்டுமே பார்த்ததாக ஏமாற்றுகிறார்கள் என்று பேசுகிறார்கள். சரி, ஏன் இவ்வளவு தீவிரமாக யூதர்கள் சிவப்பு கிடாரியை பலி செலுத்த முயற்சி செய்கிறார்கள் என்றால், மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட வேண்டுமானால் முதலில் அவர்கள் சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி அதை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஊற்று நீரில் கரைத்து ஈசோப்பு என்கிற செடியின் தண்டை அந்த சாம்பலின் தண்ணீரில் தொட்டு நனைத்து தேவாலயம் கட்டப்பட போகிற இடத்தையும் அந்த ஆலயத்தில் பயன்படுத்த போகிற எல்லா பொருட்களையும் ஆசாரியர்கள், லேவியர்கள், யூதர்கள் எல்லோரையுமே அந்த தண்ணீரினால் தீட்டு கழித்து முதலில் சுத்திகரிக்க வேண்டும். அப்படி சுத்திகரித்தால் மட்டுமே ஆலயம் கட்ட ஆரம்பிக்க முடியும். ஏன் இந்த அளவிற்கு சிவப்பு கிடாரியை பலி செலுத்த அவசரப்படுகிறார்கள் என்றால், இதுவரை வரலாற்றில் 9 சிவப்பு கிடாரிகளை பலியிட்டிருக்கிறார்கள். முதலாவது சிவப்பு கிடாரி பிரதான ஆசாரியனாகிய ஆரோனால் பலியிடப்பட்டது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் இதுவரை 9 சிவப்பு கிடாரிகள் பலியிடப்பட்டிருக்கின்றன. 9வது சிவப்பு கிடாரி பலி செலுத்தப்பட்டு 2000 வருஷங்கள் ஆகிறது. இப்போது 10வது சிவப்பு கிடாரியை பலி செலுத்திவிட தீவிரமாக செயல்படுகிறார்கள். ஜூலை 8ஆம் தேதியே பலி செலுத்தி விட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் யூதர்கள் எப்போது 10வது சிவப்பு கிடாரியை பலி செலுத்துவார்களோ அப்போதுதான் தங்கள் மேசியா வருவார் என யூதர்கள் நம்புகிறார்கள். 10வது சிவப்பு கிடாரியை பலி செலுத்தினால்தான் தங்கள் ராஜாவாகிய மேசியா வருவார், அவர் யூதர்களுக்கும் முழு உலகத்திற்கும் நன்மையையும் சமாதானத்தையும் கொண்டு வருவார் என யூதர்கள் பாரம்பரியமாக நம்புகிறார்கள். காரணம், யூதர்களில் ஒரு பிரிவினர் தங்கள் மேசியா வந்துதான் மூன்றாம் தேவாலயம் கட்டுவார் என்றும், ஒரு பிரிவினர் மூன்றாம் தேவாலயத்தை கட்டினால்தான் மேசியா வருவார் என்றும், எப்படியாவது ஆலயத்தை கட்ட ஆரம்பித்தால் தங்கள் மேசியாவை வர வைத்து விடலாம் என்றும் நம்பியே இந்த அளவிற்கு தீவிரப்படுகிறார்கள். எது எப்படியோ தேவனுடைய சித்தத்தின்படியே தேவனுடைய அனுமதியின்படியே எல்லாம் நடக்கிறது. தேவன் அனுமதிப்பதால் மட்டுமே இதெல்லாம் நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்றால் இயேசுவின் ரகசிய வருகை நேரம் வந்துவிட்டது என்றே அர்த்தம். அதனால்தான் நாம் இந்த சம்பவங்களை நுணுக்கமாக கவனிக்கிறோம். மேலும் இஸ்ரேலில் இப்போது பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னை சாலமோன் ராஜாவாகவே நினைப்பதாக கூறுகிறார்கள். அதாவது சாலமோன் ராஜா முதலாம் தேவாலயத்தை கட்டினார் அல்லவா, அதே போல் மூன்றாவது தேவாலயத்தை எப்படியாவது தனது நாட்களில் கட்டிவிட வேண்டும் என்று இவர் ஆசைப்படுவதாக பேசிக்கொள்கிறார்கள். யூத ரபிமார்களும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம் நீங்கள் தான் எப்படியாவது நமது மேசியாவை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். பெஞ்சமின் நெத்தன்யாகு மிகுந்த அனுபவம் உள்ளவர். 5 முறை இஸ்ரேலின் பிரதமராக இருந்திருக்கிறார். இது 5வது முறையாக பிரதமராக அவர் இருக்கிறார். மிகுந்த தேவ பக்தி வைராக்கியம் உள்ளவர். அது மாத்திரமல்ல, இப்போது அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சியில் இருப்பது நமக்கு தெரியும். இவர் அமெரிக்காவை விட இஸ்ரேலை அதிகமாக நேசிக்கக்கூடியவர். டொனால்ட் ட்ரம்பை அமெரிக்காவை ஆளுகை செய்யும் யூத ஜனாதிபதி என்று யூதர்கள் செல்லமாக அழைக்கும் அளவிற்கு ட்ரம்ப் செயல்படுகிறார். 2017 Jerusalem ஐ இஸ்ரேலின் தலைநகரமாக மாற்றியவர் ட்ரம்ப் தான். இந்த இரண்டாவது ஆட்சி காலத்தில் ட்ரம்ப் மூலமாக Jerusalem இல் எப்படியாவது மூன்றாவது தேவாலயம் கட்டிவிட வேண்டும் என யூதர்கள் தீவிரமாக முயற்சி செய்கிறார்கள். மேலும் யூத ரபிமார்கள் ட்ரம்பிடம் நேரடியாகவே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதில் எலியாகு ஆடம் பெர்கோவிச் என்பவரும் யூசப் பெர்கர் என்ற ரபியும் முக்கியமானவர்கள். எப்படி தெரியுமா? இவர்கள் ட்ரம்பிடம் இரண்டாம் தேவாலயம் கட்டுவதற்கு கோரேஸ் என்ற புறஜாதி ராஜாதான் உத்தரவிட்டு உதவி செய்தான். கோரேஸ் ராஜா ஒரு யூத ராஜா அல்ல. அதே போல் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கும் ட்ரம்ப் ஒரு யூதனாக இல்லாவிட்டாலும் கோரேஸ் ராஜாவை போல தேவாலயம் கட்ட உத்தரவிட்டு உதவி செய்ய வேண்டும். கோரேசின் முகத்தோற்றமும் ட்ரம்பின் முகத்தோற்றமும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் இருக்கிறது. இரண்டாம் தேவாலயத்தை கோரேசின் தேவாலயம் என்று அழைத்ததை போல மூன்றாம் தேவாலயத்தை ட்ரம்பின் தேவாலயம் என்று அழைப்போம் என்று அவரிடமே மிகவும் நெருக்கமாக பேசி வற்புறுத்தி இருக்கிறார்கள். அவரும் இதற்கு சம்மதித்து அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆனால் விளைவு மிக மிக பயங்கரமாக இருக்கும் என்பதை தேவன் அறிவார். சரி, மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு எல்லாமே ஆயத்தமாய் இருக்கிறது. ஆனால் ஆலயம் கட்ட இடம் மாத்திரம் இன்னும் கிடைக்கவில்லை. அந்த இடத்தை எப்படி எடுக்கப் போகிறார்கள் என்று பார்ப்போம். தேவாலயம் இருந்த இடத்தில் அல் அக்ஸா என்கிற மசூதி இருக்கிறது. அந்த மசூதியை நேரடியாக இடித்தால் உலக அளவில் பெரும் பிரச்சனை வரும். எனவே அது தானாகவே ஏதோ ஒரு நிலநடுக்கத்திலோ எப்படியோ இடிந்து விழுந்து விட்டதை போல உலகத்திற்கு காண்பிப்பதற்காக அல்-அக்ஸா மசூதியை சுற்றிலும் அந்த மசூதிக்கு கீழேயும் அகழ்வாராய்ச்சி என்கிற பெயரில் ஏகப்பட்ட சுரங்கங்களை இஸ்ரேல் அரசாங்கம் தோண்டியிருக்கிறது, தோண்டி கொண்டும் இருக்கிறது. அல்-அக்ஸா மசூதிக்கு அடியில் கீழே உண்மையிலேயே பழங்கால குகை சுரங்கம் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். உடன்படிக்கை பெட்டியும் அந்த மசூதிக்கு கீழே உள்ள சுரங்கத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு விட்டதாக கூட கூறப்படுகிறது. சிட்டி ஆஃப் டேவிட், அதாவது தாவீது நகரத்தை அல்-அக்ஸா மசூதியின் அடியில் தோண்டி தோண்டி முதலாம் தேவாலயமும் இரண்டாம் தேவாலயமும் அந்த இடத்தில் இருந்ததற்கு ஆதாரமாக அநேக ஆதாரங்களையும் முந்தைய தேவாலய கட்டிடங்களையும் பொருட்களையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அல்-அக்ஸா மசூதிக்கு நேர் கீழே அடியில் இரண்டாம் தேவாலயத்தின் அஸ்திபாரத்தை கண்டுபிடித்து விட்டார்கள். இப்படி ஏராளமான சுரங்கங்களை தோண்டுவதால் அந்த மசூதி இப்போது மிகவும் உறுதியற்றதாக இருக்கிறது. அந்த மசூதியின் கீழே இருக்கிற சுரங்கத்தில் செயற்கையாக எதையாவது செய்து நிலநடுக்கம் போல ஏற்பட செய்து கூட எந்த நேரத்திலும் எதையும் செய்துவிடக்கூடிய சூழ்நிலைகள் தான் இப்போது அங்கே நிலவுகிறது. ட்ரம்பின் முதல் ஆட்சி காலத்தில் Jerusalem ஐ இஸ்ரேலின் தலைநகரமாக மாற்றினார். இந்த இரண்டாம் ஆட்சி காலத்தில் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கான இடத்தை ட்ரம்ப் எடுத்து கொடுப்பார். பயங்கர யுத்தங்களும் கோகு மாகோகு யுத்தமும் நிச்சயமாக நடக்கும். ஆனால் தேவாலயத்தை ட்ரம்ப் கட்ட மாட்டார். வேத வசனங்களின்படி அந்திகிறிஸ்து தான் மூன்றாவது தேவாலயத்தை கட்டுவான். அவனைத்தான் யூதர்கள் தங்கள் மேசியா வந்துவிட்டார் என நம்பி ஏமாந்து ஏற்றுக்கொள்வார்கள். யூதர்கள் எதிர்பார்க்கிறபடியே அந்திகிறிஸ்து ஆரம்பத்தில் யூதர்களுடன் ஒப்பந்தம் பண்ணி யூதர்களுக்கும் யூதர்களுடைய எதிரிகளுக்கும், அதாவது எல்லோருக்குமே சமாதானம் பண்ணி சம்மதிக்க வைத்து தேவாலயத்தை கட்ட உதவி செய்வான். இதனால் தான் தங்கள் மேசியாதான் வந்துவிட்டார் என யூதர்கள் நம்பிவிடுவார்கள். ஆனால் இயேசுதான் யூதர்களுடைய உண்மையான மேசியா. இப்படி யூதர்கள் மூன்றாம் தேவாலயம் கட்ட ஆயத்தமாகி செயல்படும் போதுதான் உண்மையான மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவும் வருவார், போலி மேசியாவாகிய அந்திகிறிஸ்துவும் வருவான். முதலில் இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். அதன் பிறகு அந்திகிறிஸ்து வெளிப்பட்டு தேவாலயம் கட்டுவான். இப்போது புரிகிறதா? சிவப்பு கிடாரியின் பலியும் மூன்றாம் தேவாலயம் கட்ட தீவிரமாக முயற்சி செய்வதும் எதற்காக என்று. எனவே இனி இயேசுவின் ரகசிய வருகை எந்த நேரத்திலும் நடக்கலாம். வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.